நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். அரசாங்க அதிகாரிகளால் ஏற்றுக்கொள்ள முடியாத தர்க்க ரீதியற்ற அடிப்படையில் திட்டமிட்டு வேலை இடமாற்ற திட்டம் அமல்படுத்தப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், உள்ளூராட்சி செயலாளர்கள், கூட்டுறவு உதவி அபிவிருத்தி ஆணையாளர் போன்ற ஊழியர்கள் மற்றும் கல உத்தியோகத்தர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச சேவையின் சுதந்திரத்தை ஸ்தாபிப்பதாக வாக்குறுதி அளித்து பதவிக்கு வந்த அரசாங்கம் இவ்வாறு செயற்படுவது பிரச்சினைக்குரியது என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னும் முடிவடையாத விரைவில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல், நடைபெற்று வரும் கூட்டுறவு சங்க தேர்தல் ஆகியவற்றால் இதுவரையில் இல்லாத வகையில் அரச சேவையில் விரைவான அரசியல் மயமாதல் நடைபெறுவதாக அக்கட்சி கூறுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி இது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்த விசேட பிரிவொன்றையும் அமைக்கவுள்ளதாகவும் கூறுகிறது. கோல்ஃபேஸ் மைதானத்தில் சொகுசு கார்களை வரிசையாக நிறுத்தி வாகன கண்காட்சி காட்டிய அமைச்சர் வசந்த சமரசிங்கா தற்போது அதிசொகுசு லேண்ட் ரோவர் டிஸ்கவர் ரக ஜீப்பை பயன்படுத்துவதாக சமகி ஜன பலவேகமவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம கமகே தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடனேயே வசந்த சமரசிங்கா தலையிட்டு இந்த வாகனங்களை மீண்டும் பயன்படுத்த மாட்டோம் என்றும் மிக குறைந்த எரிபொருள் பாவனையை கொண்ட வாகனங்களை பயன்படுத்துவோம் என்றும் பாரிய பொய்யை நாட்டுக்கு முன்வைத்தார். இப்போது நாங்கள் கேட்க விரும்புவது அமைச்சர் வசந்த சமரசிங்கா எந்த வாகனத்தை பயன்படுத்துகிறார்? ஹரணி அமரசூரிய பிரதமரானால் இரட்டை வண்டியில் செல்வார். அமைச்சர் வசந்த சமரசிங்கா இன்று துணி அணிந்து கொண்டு லேண்ட் ரோவர் டிஸ்கவரி ரக ஜீப்பை பயன்படுத்துகின்றாரா? நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சந்திம கமகே இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்து கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாக ரஷ்யாவுக்கான இலங்கை தூதுவர் பாக்கிர் அம்சா ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமிருந்து ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு எழுதிய கடிதத்தில் பிரிக்ஸ் குடும்பத்துடன் இணைவதற்கான தனது விருப்பத்தை இலங்கை வெளிப்படுத்தியுள்ளது. மற்ற பிரிக்ஸ் நாடுகளுடன் ஒரு கூட்டாளி நாடாக இணைவதாக கோரிக்கையில் நாங்கள் அணுகியுள்ளோம். மேலும் அவர்களின் நேர்மறையான பதிலுக்காக காத்திருக்கின்றோம் என்று தூதுவர் பகீர் அம்சா ரஷ்ய ஊடகமான ஆர் ஐ ஏ நோவலிடம் கூறினார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அக்டோபர் மாதம் புட்டினுக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியதாக தூதுவர் குறிப்பிட்டார். அதே மாதத்தில் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் பிரிக்ஸ் மற்றும் புதிய அபிவிருத்தி வங்கியின் உறுப்புரிமைக்கு விண்ணப்பிக்க இலங்கை முடிவு செய்துள்ளதாக அறிவித்திருந்தார். குடிபோதையில் வாகனம் ஓட்டியதுக்காக கைது செய்யப்படும் சாரதிகளின் சாரதி அனுமதி பத்திரத்தை ஓராண்டுக்கு இடைநிறுத்துமாறு அல்லது சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறு நீதிமன்றத்தில் கோருவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாக உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மது போதையில் சாரதிகள் அடிக்கடி வாகனங்களை செலுத்துவதை காணக்கூடியதாக உள்ளதாகவும் இது தொடர்பாக அபராதம் அதிகரிக்கப்பட்டால் இந்நிலைமையை கட்டுப்படுத்த முடியும் என நம்புவதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் சாரதிகளை பிடிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்த அதிகாரி நேற்றைய தினம் காலை ஆறு மணி முதல் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து சாரதிகளுக்கு எதிராக சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். நேற்று தனது தொண்ணூற்றி இரண்டாவது வயதில் காலமான இந்திய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு இலங்கையின் மூத்த அரசியல் பிரமுகர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மன்மோகன் சிங் ஒரு தொலைநோக்கு பொருளாதார நிபுணர் என்றும் இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கலின் சிற்பி என்றும் அவரது பங்களிப்பு இந்தியாவுக்கு ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியது என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எடுத்துரைத்தார். முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு மறைவுக்கு ஆழ்ந்த வருத்தத்தை அளிக்கிறது. ஒரு தொலைநோக்கு பொருளாதார நிபுணர் மற்றும் இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கலின் சிற்பி, அவரது பங்களிப்பு இந்தியாவுக்கு ஒரு புதிய சகாப்தத்தை வடிவமைத்தன. அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எனது இதயபூர்வ இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் மேலும் கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மன்மோகன் சிங் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவராக இருந்தார். அவருடைய பொருளாதார சீர்திருத்தங்கள் இந்தியாவை மாற்றியமைத்தது மற்றும் பிரதிநிதித்துவத்தையும் ஊக்கப்படுத்தியது. இலங்கையில் தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் சிறந்து விளங்கிய கலாநிதி மன்மோகன் சிங் நேர்மையாக செயற்பட்டார் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு இந்திய மக்களுக்கு எங்கள் ஆழ்ந்த இரக்கங்கள். நவீன இந்தியாவின் பொருளாதார மறுமலர்ச்சியின் சிற்பியான ஒரு சிறந்த மனிதர் இலங்கையில் தமிழ் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்கு உண்மையாக உழைத்தார் என்றும் சுமந்திரன் எக்ஸ் செய்தியில் தெரிவித்தார். சிவனொளி பாதமலை பருவ காலத்தில் மது மற்றும் போதைப் பொருள் பாவித்து வருபவர்கள் மற்றும் அதனை சூசகமாக கொண்டு வருபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும், மீறி போதைப்பொருள் மற்றும் மதுபானம் கொண்டு வருபவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்றும் ஹட்டன் வலய போதைப் பொருள் பிரிவின் போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். அதன்படி மதுபானங்கள், புகையிலை அடங்கிய போதைப்பொருள் போதைப் பொருட்கள் தமது பொதிகளில் வைத்திருப்பது, வர்த்தக நிலையங்களில் வைத்திருப்பது மற்றும் விற்பனை செய்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது.
அதையும் மீறி இவ்வாறு போதைப் பொருட்களை வைத்திருப்பவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்த உள்ளதாக அந்த அதிகாரி தெரிவித்தார். அத்துடன் சிவனொளி பாதமலை உச்சியில் உள்ள ஆலயம், தங்குமிடம், மடங்கள், அடிவாரங்கள் முதல் மலை உச்சி வரையில் உள்ள சகல வர்த்தக நிலையங்களிலும் சட்டவிரோதமான பொருட்கள் விற்பனை செய்வதை தடுப்பதற்காக விசேட போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்காணிப்பில் ஈடுபடுத்தியுள்ளதாக ரத்னபுரி மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். விற்பனை நிலையங்களில் பூஜை பொருட்கள், சுத்தமான குடிநீர், பாதுகாப்பான முறையில் உணவு பண்டங்கள் தவிர வேறு எந்த பொருளையும் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்தார். விவசாயிகளின் பொருட்களின் உற்பத்தி தரத்தை மேம்படுத்துவதுடன் அவர்களுக்கான சந்தை வாய்ப்பை தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுப்பதன் ஊடாக பெருமளவான விவசாயிகளை ஊக்கப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் நவீன தொழில்நுட்ப பங்களிப்புடன் விவசாய நடவடிக்கைகளை மேம்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்றைய தினம் மாலை நடைபெற்றது. விவசாய தொழில்முறை சார்ந்த மாற்றப்பட வேண்டும் என்பதுடன் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என ஆரம்ப உரையில் குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர் முரளிதரன் விவசாயிகள் நெல்லுடன் பணப்பயிர்களை செய்ய வேண்டும் எனவும் கூறினார். இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகையை இலக்காக கொண்டு கடந்த அரசாங்கம் முன்னெடுத்த முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லும் தற்போதைய அரசாங்கத்துக்கு முன்னாள் சுற்றுலா அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நன்றிகளை தெரிவித்தார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்ட காணொலியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கணிப்புகள் நிஜமாகியிருப்பதில் முன்னாள் அமைச்சர் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்தார். முந்தைய அரசாங்கத்தின் போது பூஜ்ய சுற்றுலா பயணிகளில் இருந்து ஆரம்பித்து கடின உழைப்பு பயனளித்தது என்று என்று தெரிவித்தார். நாங்கள் இலங்கைக்குள் பறக்கும் விமானங்களை மட்டுப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏழு லட்சத்தி ஒன்பதாயிரம் சுற்றுலா பயணிகளின் வருகையுடன் முடிவடைத்தோம். முன்னறிவிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுற்றுலா பயணிகளின் வருகை ஒன்று தசம் ஐந்து மில்லியனாக இருந்தது. செப்டம்பரில் ஆரம்பிக்கப்பட்ட முயற்சிகள் நீண்ட காலத்திற்கு தொடக்கத்தில் குறித்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டு மில்லியன் இலக்கானது சம்பந்தப்பட்ட அனைவரின் கூட்டு முயற்சியால் எட்டப்பட்டதாகவும் அவர் கூறினார். புதிய அரசாங்கத்துக்கும் சுற்றுலா அமைச்சுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்த முன்னாள் அமைச்சர் ஆரம்பிக்கப்பட்ட பணிகளை தொடருமாறும் வலியுறுத்தினார். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து கடந்த ஆண்டு மே ஒன்பதாம் தேதி அவரது ஆதரவாளர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியது. ராணுவ நிலைகள் மற்றும் ராணுவ தலைமையகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இது தொடர்பான வழக்குகளை விசாரித்த ராணுவ கோர்ட்டுகள் சுப்ரீம் கோர்ட்டு அனுமதியை தொடர்ந்து தீர்ப்பு வழங்குகின்றன.
கடந்த வாரம் இருபத்தி ஐந்து பேருக்கு இரண்டு ஆண்டு முதல் பத்து ஆண்டு வரையில் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இந்நிலையில் மேலும் அறுபது பேருக்கு இரண்டு ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. தண்டனை பெற்றவர்களில் இம்ரான்கானின் உறவினர் ஹாசன் கான் நியாசியும் ஒருவர். லாகூர் படைப்பிரிவு தளபதி ஜின்னா இலாம் மீதான தாக்குதல் தொடர்பான வழக்கில் அவருக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. அத்துடன் மே ஒன்பது வன்முறை தொடர்பாக வழக்குகளை விசாரணையும் நிறைவேற்றுள்ளது. கண்டி பிரதேசத்தில் உள்ள மேலதிக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களின் கையடக்க தொலைபேசிகளை திருடியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்தனர். கண்டி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கண்டி தலதா வீதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி கஸ்கத்தோட்டை பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டமை தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை கண்டித்து பல்வேறு மாணவர் அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். குறித்த மாணவிக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயோகத்தை கண்டித்து ஆறு முறை சாட்டையால் அடித்து போராட்டம் நடத்துவேன் என்று திமுக ஆட்சியை அகற்றும் வரையில் காலணிகள் அணிய மாட்டேன் என்று அண்ணாமலை நேற்று தெரிவித்திருந்தார். அதன்படி இன்றைய தினம் ஆறு முறை சாட்டையால் தன்னை தானே அடித்து அண்ணாமலை கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தினார். பச்சை வேஷ்டி அணிந்து கோவையில் உள்ள அவரது வீட்டின் முன்பு இந்த போராட்டத்தை அண்ணாமலை நடத்தினார். அண்ணாமலை சாட்டையால் அடிக்கும் போது அங்கு கூடியிருக்கும் பாஜக தொண்டர்கள் வெற்றிவேல் வீரவேல் என முழக்கமிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் அம்பலாந்தோட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று அம்பலாந்தோட்டை, காலி, மாத்தறை மற்றும் சூரியவெவ போலீஸ் பிரிவுகளில் ஒன்பது மோட்டார் சைக்கிள்களை திருடிய நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி எட்டு வயதுடையவர்கள் எனவும் சந்தேக நபர்கள் அம்பலாந்தோட்டை, ஹிங்கம போலீஸ் பிரிவுகளில் பதிவாகியிருந்த மோட்டார் சைக்கிள் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் என விசாரணையின் போது தெரியவந்துள்ளது. இவர்களிடமிருந்து ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அம்பலாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.